சரி, காலையில சைக்கிள்ல போறத வர அப்படியே கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிட்டு வந்துருவான் அப்படின்னு ஒரு எட்டு ஹாஸ்பிட்டல் பக்கம் போனவர் அப்படியே ஷாக்காய் நின்ட்டாருன்னா பாத்துங்களேன். அவ்வளவு மோசமாவா இருக்குது அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லிவிட்டாருன்னா, என்னங்க பேசுறீங்க, சூப்பரா பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க, சும்மா பல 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 பலன்னு இருக்குது ஹாஸ்பிட்டல், என்னன்னா ரெண்டு ஆள் தானே உடனே ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி.
உண்மையிலேயே நல்ல ஹாஸ்பிட்டல் சின்னமனூர் ஜிஹெச் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, சுத்தமாக இருக்குது, பாராட்டக்கூடிய விஷயம். இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுல ரெண்டு அசிஸ்டண்ட் தேவைப்படுது, ரெண்டு ஸ்வீப்பர் பட்டலன்ற செய்தியை டாக்டர் சொன்னாங்க. இப்பயே நம்ம மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட பேசினேன். பேசி உண்மையிலேயே இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அமைச்சர். சொன்ன உடனே சின்னமனூர் ஜிஹெச்சுக்கு அந்த ரெண்டு பணியும் உடனே போட்டு தர்றேன், நல்ல வழியாக பண்ணி தர்றேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு.